ஈவினிங் கவிஷோட ரொம்ப ஃபேவரட்டான போபா டீ தான் பண்ணியிருந்தேன். அவன் என்ஜாய் பண்ணி ரொம்ப சாப்பிட்டுட்டு இருந்தான். கொஞ்சம் நேரம் அவனுக்கு ஸ்க்ரீன் டைம் கொடுத்துட்டு ஹோம்ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஹோம்ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணாலே பசங்களுக்கு ஏதாவது ஒன்று பாட்டி போகணும், பசிக்குது, இல்லை விளாட போகணும்னு ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரி, நான் மாடி கூப்பிட்டு போயிட்டு அந்த மீன் டைமில் அவன் பாத்ரூமில் தான் என்கிட்ட ஏதாவது பேசிகிட்டே இருப்பான். சரி, நானும் அப்படியே அதை கேட்டுட்டு துணி மடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். Because இந்த வேலை கொஞ்சம் லேசியாக இருக்கும் தனியாக பண்ணேன்னா, பட் அவன் கூட பண்ணால் கொஞ்சம் ஜாலியாக தான் போகுது எனக்கு.
Granny இருக்காங்கல்ல, she used to cook so good. Amma, she's equal to 5 times as you good, better than you in cooking, Amma.
Who is she?
She's Granny, Amma. She's actually so good in cooking, Amma. Look, Amma, she every time she makes food, Amma, she's actually very inspiring. But one day on New Year's
வெளியே முடிச்சுட்டு கீழே வந்துட்டோம். ஆக்சுவலாக அவனுக்கு பேலன்ஸ் ஹோம்ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். அவனுக்கு ஒரு குட்டி ட்ரீட் கொடுத்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அவனுக்கு பிடிச்ச சாக்லேட்ஸ் எல்லாமே ஒரு பாக்ஸில் போட்டு அவனுக்கு தெரியாமல் வச்சுருப்பேன். ஆக்சுவலாக எங்கே எங்கேன்னு கேட்டுட்ருப்பான். அப்பப்போ கொடுக்கும்போது உனக்கு வேண்டியதை அம்மா தரேன், எங்கெல்லாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த கொஞ்சம் வளர்ந்த பசங்களை நம்ம ஏமாத்துறது ரொம்பவே கஷ்டம். அதனாலவே அவ்வளோ இல்லைன்னா ஹர்ட் ஆகிடுவாங்க. நம்ம உங்களுக்கு தெரியாமல் ஏதோ செய்கிற மாதிரியான ஃபீலிங் இருக்கும். பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி புரிய தான் வைக்கணும். அண்ட் நைட்டு வந்து டின்னருக்கு வந்து கொஞ்சம் ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் பழைய அந்த அடமாவு கொஞ்சம் இருந்தது, அதனால எனக்கு அது ஒன்று தோசை ஒன்று, ப்ளஸ் கவிஷ்க்கு கொஞ்சம் தோசை மட்டும்தான். Because அவங்க டேடி வேறு ஏதோ அவனுக்கு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு பிரியாணி கிரேவிங் இருக்குது, அதனால் வாங்கிட்டு வரேன் சாப்பிட்லாமான்னாங்க. நான் இன்னைக்கு தேர்ஸ்டே சாப்பிட மாட்டேன், சரி நீங்களும் உங்கள் பையனும் சாப்பிட்டுங்க அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட வச்சாச்சு. ஆனால் எல்லாம் செஸ் கிளாஸ் இருந்தது அவனுக்கு. எல்லாம் முடிச்சுட்டு கீழே வரதுக்கே 10, 10:30 ஆகிடுச்சு. அவனுக்கு கொஞ்சம் பாலும் ட்ரை ஃப்ரூட்ஸும் கொடுத்து அவனோட தூங்க வச்சாச்சு. That's for the day. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.